பேர் காளீஸ்வரிங்க. நாங்க கிணத்துக்கடவு கோதவாடியிலிருந்து வர்றோம். இங்க வந்து பேரூர்ல வந்து நாத்து நடவுக்காக வந்திருக்கா. இங்க வந்து எங்க ஜாதியோட பெருமையை வந்து எடுத்து காட்டுறதுக்காக இந்த பாட்டு பாடுறோம்.
என்ன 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 குலம்?
நாங்க தேவேந்திர குலங்க. பொன்னங்கோடு வந்து முக்கனாருடன் தன் மகனே, முக்கனாருடன் தன் மகனே, தொந்தி வேறு விநாயகருக்கு ஒரு வட்டக்குமி ஒன்னு கொட்டுங்களே. நானே நன்னானே நன்னானே நானே அண்ணானே நன்னானே நன்னானே. ஆலா மரத்து புள்ளையாரே எங்க அரச மரத்து விநாயகரே, வேப்ப மரத்து புள்ளையாரே நீ வேண்டும் வரம் ஒண்ணு தாரும் ஐயா.
நன்னனே நன்னனே நன்னானே நன்னனே நன்னனே நன்னானே நன்னனே நன்னனே நன்னானே நானே நன்னனே நன்னானே.
நீ எங்க கண்ட உள்ள எங்க கண்ட நல்லா எங்க குமாரரே எங்க கண்ட தெற்கு தெருவில வேறடம்பு விழ வேறு மேல கைய வீச கண்ட.
நன்னனே நன்னனே நன்னானே நன்னனே நன்னனே நன்னானே நன்னனே நன்னனே நன்னானே நானே நன்னானே.
நீ எங்க கண்ட உள்ள எங்க கண்ட நல்லா எங்க குமாரரே எங்க கண்ட தெற்கு தெருவில வேறடம்பு விழ வேறு மேல கைய வீச கண்ட.
எங்க கண்ட உள்ள எங்க கண்ட நல்ல எங்க குமாரர எங்க கண்ட தெற்கு தெருவில நேரோடு வீதியில்
நீ வேறோடு தொட்டாலும் தேரோடாது நல்லா ஐயமார் தொட்டாலும் தேரோடாது, ஐயமார் தொட்டாலும் தேரோடாது. தேரு கூடாயவன் தேவேந்திர பண்ணாடி தேரவடம் தொட்டா தேரோடு.
நன்னானே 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 நன்னனே நன்னனே நன்னானே நானே நன்னனே நன்னானே.
நீ வேறோடு தொட்டாலும் தேரோடாது நல்லா ஐயமார் தொட்டாலும் தேரோடாது. தேரு கூடாயவன் தேவேந்திர பண்ணாடி தேரவடம் தொட்டா தேரோடு.
அந்த ஐயமார் தொட்டாலும் தேரோடாது. தேருக்குரியவன் தேவேந்திர பண்ணாடி தேரவாடம் தொட்டா தேரோடு.
ஆடுங்கம்மா உள்ள பாடுங்கம்மா நம்ம மணி சரி கோவிலில கோலத்தில் அம்படு தாடுங்கம்மா நம்ம மாரியம்மன் தேரோடையில.
ஐயமார் தொட்டாலும் தேரோடாது.
தேருக்குரியவன் தேவேந்திர பண்ணாடி தேரவாடன் தொட்ட தேரோடு.
எங்க கண்ட உள்ள எங்க கண்ட நல்லா எங்க குமாரரை எங்க கண்ட தெற்கு தெருவில தேரோடும் வீதியில தேரு மேல கைய வீச கண்ட.
எங்க கண்ட உள்ள எங்க கண்ட நல்ல எங்க குமாரரை எங்க கண்ட தெற்கு தெருவுல தேரோடும் வீதியில் தேர் மேல் கைய வீச கண்ட.
எங்க கண்ட உள்ள எங்க கண்ட நல்லா எங்க குமாரரை எங்க கண்ட தெற்கு தெருவில தேரோடும் வீதியில தேரு மேல கைய வீச கண்ட.
அந்த ஐயமதத்தாரும் தேரோடாது. தேருக்குரியவன் தேவேந்திர பண்ணாடி தேரவாடன் தொட்ட தேரோடு.
நாங்க எட்டு காலத்தில நாட்டு விட்டு அம்மா ஒன்பது பேரும் சேர்ந்து நட்டா உழவெடுக்கிற எங்க மாமனுக்கு ஒரு கண்ணால என்ன பார்வை.
நன்னனே நன்னனே நன்னானே நானே நன்னனே நன்னனே நன்னானே அண்ணனே நன்னனே நன்னானே நானே நானே நன்னனே நன்னானே.
நாங்க எட்டு காலத்தில நாட்டு விட்டு அம்மா ஒன்பது பேரும் சேர்ந்து நட்டா உழவெடுக்கிற எங்க மாமனுக்கு ஒரு கண்ணால என்ன பார்வை.
தேருக்குரியவன் தேவேந்திர பண்ணாடி தேரவாடன் தொட்ட தேரோடு.
நாங்க பெரிய காலத்தில நாத்து விட்டு எங்க பேரால எல்லாரும் நாத்து நட்டோம், பேரால எல்லாரும் நாத்து நட்டோம். பரம்படிக்கிற எங்க மாமனுக்கு பார்வதி மேல ஒரு கண்ணோட்டம்.
யாரோ தொட்டாலும் தேரோடாது, அந்த ஐயன் தொட்டாலும் தேரோடாது. தேருக்குரியவன் தேவேந்திர பண்ணாடி தேரவாடன் தொட்ட தேரோடு.
நாங்க பெரிய காலத்தில நாத்து விட்டு எங்க பேரால எல்லாரும் நாத்து நட்டோம். பரம்படிக்கிற எங்க மாமனுக்கு பார்வதி மேல ஒரு கண்ணோட்டம்.
நன்னனே நன்னானே நானே நானே நன்னனே நன்னானே நன்னனே நன்னனே நன்னானே நானே நானே நன்னனே நன்னானே.
நாங்க செந்தளத்தில நாத்து விட்டு ஒண்ணு சேரவ எல்லாரும் நாத்து நட்டோம், ஒண்ணு சேரவ எல்லாரும் நாத்து நட்டோம். சேருகாலக்கிற எங்க மாமனுக்கு சீதமேல் ஒரு கண்ணோட்டம்.
நன்னனே நன்னானே நானே நானே நன்னனே நன்னானே நன்னனே நன்னனே நன்னானே நானே நானே நன்னனே நன்னானே.
பாருங்கம்மா, அகந்து வாரத பாருங்கம்மா, ஆனைக்கு மேல எந்த தேவேந்திரன் அழகு முகத்தை பாருங்கம்மா.
பாருங்கம்மா, வந்து வாரத பாருங்கம்மா, யானை மேல அசந்து வாரத பாருங்கம்மா.
பாருங்கம்மா, அசந்து வரத பாருங்கம்மா. ஆனைக்கு மேல எந்த தேவேந்திரன் அழகு முகத்தை பாருங்கம்மா.
வாரத பாருங்கம்மா, அது அசந்து வாரத பாருங்கம்மா. ஆன மேல நம்ம தேவேந்திர அழகு வாரத பாருங்கம்மா.
சிங்கம் வரத பாருங்கம்மா, சிங்கம் சீறி வரத பாருங்கம்மா. சிங்கத்துக்கு மேல எந்த தேவேந்திரன் சிரிச்ச முகத்தை பாருங்கம்மா.
சிங்கம் வாரத பாருங்கம்மா, நல்ல சிங்கம் வாரத பாருங்கம்மா. சிங்கத்தின் மேல நம்ம தேவேந்திர சிரிச்சு வாரத பாருங்கம்மா.
மண்ணும் அம்மா, எங்க சோழிய மன்னரோ ஆண்ட நாடு, சோழிய மன்னரோ ஆண்ட நாடு, சோழிய மன்னராசருக்கு நீங்க சேர்ந்து குலவைய போட வேணும்.
யாராரு தொட்டாலும் தேராது, அண்ணா தொட்டாலும் தேராது. பேருக்குரியவன் தேவேந்திர பண்ணாடி தேரவாரம் தொட்ட தேரோடு.
மண்ணும் அம்மா, எங்க சோழ மன்னர் ஆண்ட நாடு அம்மா, சோழ மன்னா எங்க ராசருக்கு நீங்க சேர்ந்து குலவைய போடுங்கம்மா. அப்படி அடிங்க.
நன்னானே நானே நானே நன்னானே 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 நானே நானே நன்னானே நன்னானே.
செல்வமிழகிற மண்ணும் அம்மா, எங்க சேர மன்னர் ஆண்ட நாடு அம்மா, சேர மன்னா எங்க ராசருக்கு நீங்க சேர்ந்து குலவைய போடுங்கம்மா.
நானே
அப்படி அடிங்க.
நன்னானே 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 நானே நன்னானே நன்னானே.
மண்ணும் அம்மா, எங்க பாண்டிய மன்னரோ ஆண்ட நாடு, பாண்டிய மன்னரோ ஆண்ட நாடு, பாண்டிய மன்னராசருக்கு நீங்க வாத்து குலவைய போட வேணும். பேரு கூட வந்தேன்ற பண்ணாடி வேறவடம் தொட்டா வேரோடு.
தேருக்குரியவன் தேவேந்திர பண்ணாடி தேரோடம் தொட்ட தேரோடு.
சுத்தி முத்தி நான் அறிவேன் தாயே, அன்புடன் சக்தியை நான் பணிந்தேன். பாடத் தெரியாத சிறு குழந்தன வேதம் படிக்கிறேன் கேளுங்கம்மா.
போதுமா? பாட்டு சொல்லி போடலாம். இரு இரு, இங்க வாங்க. பண்ண பாட்டு சொல்ல. அம்மா பாட போடுங்க. ஐயனார் தொட்டாலே பேருந்த ஓடாதே.
அம்மம்மா.
தேருக்குடவங்க தேவங்க பண்ணாடு தேர வட பிடிச்ச தேர தள்ளி வராத. போடுங்கம்மா ரெண்டுதான் ஒன்னாள் ஒரு வேடுங்கம்மா. போடுங்கம்மா ரெண்டுதான் ஒன்னாள் ஒரு வேடுங்கம்மா. ஒன்றுதான் ஏழு கடலை மாசையிட சேர்ந்து பலவை இடுங்க தேவேந்திர பொண்டுகளா. முத்து வச்சு மரம் வச்சு மான வச்சு ராட்ட வச்சு பானை கிழவி பன்னீரால் அளவாச்சு. ஆக்கனாக சோறு தரு அரசம்போ தென்னரிசி, பொங்குனாக சோறு தரு பொரசம்போ தென்னரிசி. நம்மூர் பன்னாடு அள்ளு விருந்தாரே, அமிர்தமுள்ள மார் மேல துள்ளி விழுந்தாரே தூங்கம் இந்த கட்டலில. போடுங்கம்மா ரெண்டுதான் ஒன்னாள் ஒரு குலவை, எடுங்கம்மா ரெண்டுதான் ஏழு கடலும் மாசையிட சேர்ந்து குலவை எடுங்க தேவேந்திர பொண்டுகளா.